எழுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சி இருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா.
மரண அறிவித்தல். உண்ணாப்பிலவு முல்லைத்தீவை பிறப்பிடமாகவும் அளம்பில் ஆறாங்கட்டையை வதிவிடமாகவும் கொண்ட மயில்வாகனம் சிவராசா கடந்த 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதம் அடைந்துள்ளார். அன்னார் காலஞ்சென்ற மயில்வாகனம் அழகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வர், காலஞ்சென்ற சற்குணம் மற்றும் சாந்தகௌரி கனடா தம்பதிகளின் அன்பு மருமகன், சந்திரிகா சாந்தி இவரின் அன்பு கணவர், லலிதா புஷ்பம் கிளி லண்டன், அன்னபாக்கியம் ராணி இந்தியா, நடேச பிள்ளை பெரியதம்பி, சந்தானலட்சுமி தேவி, ஜெயலட்சுமி தவம் Canada, Kausala Kala Germany, Dhanraj Dasan metro ravels உரிமையாளர், ரவீந்திரராஜா ரவி, யசோதரா ராசாத்தி கனடா ஆகியோரின் அன்பு சகோதரர், காலஞ்சென்ற ராஜரட்னம், சிவகணேசலிங்கம் ஜேர்மன், மதீந்திரா தேவி, யோகரட்னம், சிவராசா SPN Canada, Sritharan German, Patricia ஆசிரியர், சரளா கொன்சால் முன்னாள் MULLAITIVU மகாவித்தியாலய ஆசிரியர், சதீஷ் சஜிந்தன் கனடா, சைலா பிரான்ஸ், காலஞ்சென்ற சுதிஸ் ஆகியோரின் அன்பு மைத்துனர், விருந்தினி சுகந்தினி கனடா, சர்வானந்தன் பிரான்ஸ் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரன், பவித்ரன் பிரான்ஸ், அபிநயா மயூரி கனடா, துவாரகா உமைசன் ஆகியோரின் பாசமிகு தந்தை, Komaleswaran Chandramohan Canada, Dayani France, Sukirthan London, Jaswini ஆகியோரின் அன்பு மாமனார், கரிஸ்ருத்ரன், சஞ்சீவ், சுதிக்சன், லக்ஷித், துயன், அதிர்ஷ்டன், ஷகானா, ஷர்வின் ஆகியோரின் அன்பு பேரன், தர்மிதனின் அன்பு சித்தப்பாவும், விபாசன், தாரகா, தராதரன், தனுஷ், சன்சிகா, சிந்துயா, சகானா பிரான்ஸ் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், Bhamini London, Bhagirathan London, Kamalini London, Ramanan Canada, Aruran London, Anusha India, Sindhuja மருத்துவர் லண்டன், துஷ்யந்தன் லண்டன், சஞ்சிகா லண்டன், ஆரண்யா மருத்துவர், பாரத், கிஷோ கனடா, துலாஞ்சன், தனுஜன் கனடா, சுபீட்சன், ஒளிநிலா, வர்ஜன், சுபிக்ஷா கனடா, விதுஷ் கனடா ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 10/7/2024 நாளை புதன்கிழமை அளம்பிலில் உள்ள அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று பிற்பகல் 3 மணியளவில் உடலம் தகன கிரியைகளுக்காக ஆறாங்கட்டை தூண்டா இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தகவல் குடும்பத்தினர்.